அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம் ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு புதிய நாளை ஆசீர்வாதத்தின் நாளாகவே கொடுத்திருக்கிறார். நன்றி கூறுவோம். இன்று சிறப்பாக செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் புனித பதுவை அந்தோனியாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். எனவே இந்த கோடி அற்புதரனுடைய பக்தி முயற்சியை கடைபிடிப்போம். இவரிடம் கேட்பது எல்லாம் கொடுப்பார். ஏனென்றால் இவரோடு இயேசு தவழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இவர் நமக்காக பரிந்து பேசுகிற பொழுது உடனடியாக நமது ஜெபங்கள் அவர் மூலமாக கேட்கப்படுகிறது என்பதை உணர்ந்து தொடர்ந்து இந்த புனிதருடையத்தில் நமது தேவைகளை அறிக்கையிட்டு பெற்றுக்கொள்ள முயற்சி எடுப்போம். அதனால் தான் இவருக்கு பெயர் கோடி அற்புதர். எனவே பிரியமான நான் கூட சிறப்பாக திருத்தலத்தினுடைய துணை அதிபராக இருந்து ஒவ்வொரு நாளும் இந்த திருத்தலத்திற்கு வருகிற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுக்காக கூட சிறப்பாக இந்த செவ்வாய்க்கிழமை வேளையிலே கோடி அற்புதரிடத்திலே ஜெபிக்கிறேன். நமது ஜெபங்களை அவர் கேட்டு நம் அனைத்து தேவைகளையுமே இயேசுவினால் அவர் பெற்று தருவார் என்ற நம்பிக்கையிலே வாழ்வோம். பிரியமானவர்களே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது புனித மரியாவின் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுகிறது. அதோடு கூட புனித பனிமய அன்னையினுடைய திருவிழா. எனவே இந்த அன்னை நமக்காகவே கடவுளினுடைய பணியை செய்வதற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். இன்றும் கூட உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த அன்னையுடைய அர்ப்பண வாழ்வு தொடர்ந்து நம்மை வாழ வைக்கவே இருக்கிறது, நம்மை அன்பு செய்யவே இருக்கிறது, நமக்கு அமைதி கொடுக்கவே இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த அன்னையினுடைய பக்தி முயற்சியை கூட கட்டி எழுப்ப முயற்சி எடுப்போம். பிரியமானவர்களே, சிறப்பாக இந்த இன்றைய நாளினுடைய மன்னாவாக நம்முடைய தாயாம் திரு அவையானது இன்று நமக்கு கொடுக்கிற உன்னதமான மன்னா மத்தேயு நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி ஆறு முடிய பகுதிகள். பிரியமானவர்களே, இந்த பகுதி எதை பற்றி பேசுகிறது என்றால், இயேசு தன்னுடைய பணியை முடித்துவிட்டு மலைக்கு சென்று ஜெபிக்கிறார். அந்த வழியிலே சீடர்கள் படகிலே செல்லுகிறார்கள். படகிலே பெரிய புயல் அலையானது பெரிய அலையாக மாறுகிறது. ஐயோ, எங்களை யார் காப்பாற்றுவார்கள் என்று நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். அவரை பார்த்து ஐயோ பேய் என்று பயப்படுகிறார்கள்.
அப்புறம் ஆண்டவர் சொல்றார், அஞ்சாதீர்கள் நான் தான் என்று சொன்ன உடனே பேதுரு அவரை பார்த்து, ஆண்டவரே நானும் உம்மை போல் நடந்து வர எனக்கு ஆற்றல் கொடுன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. போறாரு. போயிட்டு திடீர்னு அவருடைய நம்பிக்கை பார்வை குறையுது. ஐயோ ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிறார். ஏன் நம்பிக்கை குறைந்தவனாக இருக்கிறார்? நம்பிக்கை கொள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது, இதனால் நாம் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் என்றுதான் சிறப்பாக இந்த நாளினுடைய மன்னாவாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியை நான் வாசித்து தியானித்த பொழுது எனக்கு கிடைத்த ஒரு உன்னதமான மூன்று முக்கியமான கருத்துக்களைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த மூன்று கருத்துக்கள் மூலமாக பல்வேறு நல்ல பண்புகளை நாம் பெற்று இறைவனோடு இணைந்து வாழவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதிலே சிறப்பாக இன்று இந்த நற்செய்தியினுடைய முதல் கருத்தாக நான் தியானித்தது, ஜெபம் தான் ஒரு மனிதனுக்கு பெரிய ஆற்றலை கொடுக்கிறது. இயேசு ஜெபத்திலே உறுதியாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நேற்றைய தினம் நற்செய்தி நம்ம படித்தோம். பெருந்திரளான மக்கள் ஐயாயிரம் பேர் அங்கே தங்கி இயேசுடைய உரையை கேட்டார்கள். அவங்க எல்லாரையும் நல்ல உணவு கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டு அப்படியே மலை மேலே ஏறுறார். ஏறு தனிமையில இயேசு தன்னுடைய தந்தையிடத்திலே ஜெபிப்பதற்காக சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஜெபத்திலே உறுதியாக இருந்ததனால் இயேசுவுக்கு பெரிய வல்லமை கிடைத்தது. தந்தையை சொல்லுவதை எல்லாம் அவர் கேட்டு கேட்டு செய்யக்கூடிய அளவுக்கு அவர் ஞானம் மிகுந்தவராக இருந்தார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இயேசு கடவுள் தன்மையிலும் இருந்தார், மனித தன்மையிலுமே இருந்தார். அப்ப மனித தன்மையில் இருக்கும் பொழுது அவருக்கு சோர்வுகள் வந்திருக்கும். எப்படி இதெல்லாம் நாம் செய்ய போகிறேன் என்று எனக்கு வலிமை குறைந்தவராக கூட உணர்ந்திருப்பார். அந்த மனித நிலையை அவர் பூர்த்தி செய்வதற்காகவே தனிமையில் மலைப்பகுதியிலே சென்று ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் தான் அவருக்கும் தந்தைக்கும் உள்ள உறவை ஆழப்படுத்தியது. இன்னும் பல்வேறு நல்ல நல்ல புதுமைகள் செய்ய அவருக்கு துணையாக இருந்தது. ஆம் பிரியமானவர், இயேசு எப்படி ஜெபத்திலே உறுதியாக இருந்தாரோ அப்படி நாம் கூட ஒவ்வொரு நாளுமே எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக ஜெபம் செய்ய வேண்டும். பல்வேறு நல்ல பணிகள், பெரிய பாராட்டு கிடைச்சது, பெரிய சாதனை செஞ்சுட்ட அப்படின்னு சொன்னா ஆ அப்பா முடிஞ்சிச்சான்னு சொல்லிட்டு அப்படியே ஆண்டவர் விட்டு விலகி வந்துடக்கூடாது. மீண்டுமாக நாம் சென்று அடுத்த பணியை செய்வதற்கு அந்த சக்தியை பெற வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம நன்மைகளை பெறும் வரைக்கும் தான் கடவுள்கிட்ட ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஜெபிச்சுட்டு இருப்போம், அவரை துதிப்போம், அவரை புகழ்ந்து பாடுவோம். நமக்கு எல்லாமே வசதி வாய்ப்பெல்லாம் நிறைய கூடிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆண்டவரை மறந்துடுவோம். அந்த ஆண்டவரை மறப்ப நோக்கம் என்ன? நான் ஜெபிக்காமல் இருப்பது. அப்ப ஜெபிக்காமல் இருந்தேன் என்றால் ஆண்டவரை மறந்து விட்டேன். அப்ப மீண்டுமாக அந்த ஆற்றல் எனக்கு கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இயேசு எப்படி ஜெபத்திலே உறுதியாக இருந்தாரோ அப்படி நானும் என்னுடைய வாழ்க்கையில் உறுதியாக இருக்க முடியுமா எல்லா சூழ்நிலையிலும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, நம்பிக்கை மிகுதியாகிற பொழுது அதிசயங்கள் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, இங்க நம்பிக்கை இருந்தாதான் அதிசயங்கள் நடக்கும், நம்பிக்கை இல்லைன்னா நடக்காது. இதுக்கு நல்ல உதாரணம் தான் பேதுரு. இயேசு பார்க்கிறார் பாருங்க, அந்த சீடர்கள்லாம் அப்படியே பயப்படுறாங்க.
ஆண்டவரே எங்களை காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. இயேசு நடந்து வர்றதை பார்த்து பேயின்னு கூட சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஏன் அச்சம் கொள்ளுகிறார்கள், அச்சம் நீங்கி என்னை நம்புங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்பிக்கை இருந்தா புதுமை நடக்கும். அப்ப பேதுரு கூட, ஆண்டவரே நானும் உங்களை மாதிரி இந்த கடல்ல நடந்து வரட்டுமா அப்படின்னு கேட்கிறார். வா, உங்களால் வர முடியும். அப்ப அப்படியே நடக்கிறாரு. அப்ப ஒரு பெரிய புயல் வர ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள முழுகி போயிடுறாரு. ஏன்? நம்பிக்கை குறைகிறது. நம்பிக்கை இருக்கும் பொழுது அவரால் தண்ணி மேல கடல் மேல நடக்க முடிஞ்சிச்சு. நம்பிக்கை குறையும் பொழுது அவரால் நடக்க முடியல. ஆம் பிரியமானவர்கள், இப்படி வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை சுத்தமாவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நம்பிக்கை இருந்து நம்ம அப்படியே பயணம் செய்யறோம். திடீர்னு பெரிய ஒரு புயல், பெரிய ஒரு இடர்பாடுகள், பெரிய ஒரு சூழ்நிலை ஏதாவது ஒண்ணு ஏற்படுது அப்படின்னு சொன்னா அப்படியே நம்பிக்கை குறையுது. உடனே ஆண்டவரே என்று அந்த பாதாளத்துக்குள் விழுந்து விடுகிறோம். எனவே பிரியமானவர்களே, சிறப்பாக நம்பிக்கை மிகுதியானால்தான் அற்புதங்களும் மிகுதியாகும். நம்பிக்கை குறைந்தால் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்காது என்ற ஒரு செய்தியும் இந்த நற்செய்தியின் மூலமாக நமக்கு இரண்டாவது கருத்தாக வைக்கப்படுகிறது. இறுதியாக இந்த நற்செய்தியினுடைய மைய கருத்தாக நான் தியானித்தது, இயேசுவினுடைய சக்தி கடல் அலையை விட வலிமையானது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, கடவுள் சக்தி சாதாரண சக்தியாங்க. கடல் அலையை நம்மால் தடுத்துட முடியுமா? நிறுத்த முடியுமா? கொஞ்சம் கையை வச்சு ஐயோ அலை அதிகமா வருது நீ உள்ள போன்னு சொல்ல முடியுமா? இல்ல. அவ்வளோ பெரிய கடல்ல இருந்து வர அலைகளை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனாலும் இயேசுவினுடைய சக்தி இந்த கடல் அலையை கூட அடக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் இயற்கை மீது அதிகாரமுடையவராக இருக்கிறார். இது நடக்கணும்னா நடக்கும், இது நடக்கக்கூடாதுன்னு நடக்காது என்பதை ஆண்டவர் தெளிவாகவே இந்த நற்செய்தியில் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கடவுளுடைய சக்தி சாதாரண சக்தி இல்லைங்க, பெரிய சக்தி, வலிமை வாய்ந்தது, ஆற்றல் வாய்ந்தது, உறுதியானது. எல்லாவற்றிற்கும் இந்த சக்தி ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன அலைகள், இது எல்லாம் கடவுளுக்கு பெருசா நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அது எல்லாம் முறியடிக்கக்கூடிய சக்தி இயேசுவுக்கு இருக்கிறது. நமது வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் இயேசுவுக்கு உண்டுங்க. அது இயற்கைக்கு எதிராக இருந்தா கூட அதையும் நிறுத்தக்கூடிய வல்லமை ஆண்டவருக்கு உண்டு அப்படின்னு சொன்னா, இயேசு அனைத்து சக்திகளையும் விட வலிமை வாய்ந்த சக்தியாகவே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளவே இந்த பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக இதோ இந்த நற்செய்தியின் மூலமாக, இன்றைய மன்னாவின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மூன்று கருத்துக்களை தியானித்து பார்ப்போம். நான் எல்லா நேரங்களிலும் இறைவனை துதிக்க வேண்டும், புகழ வேண்டும் ஜபத்தின் மூலமாக. இரண்டாவது, நம்பிக்கை மிகுதியாகிற பொழுது அற்புதங்களும் மிகுதியாகிறது என்ற ஒரு நம்பிக்கை எனக்குள் பிறக்க வேண்டும். இயேசு தன்னுடைய வாழ்க்கையில எப்படி கடல் அலையை விட சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாரோ, நம்முடைய இடர்பாடுகள் துன்பங்களுக்கு மேல் வருகிற எல்லா சக்திகளையும் விட உயர்ந்த சக்தியாகவே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கையிலே நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது யோசித்து பார்ப்போம், சிந்திப்போம், அதன்படி வாழ முயற்சி எடுப்போம். இதோ இந்த நேரத்தில் கண்களை மூடி அனைவரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, நம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். அன்பு தெய்வமே, சிறப்பாக இதோ இந்த செவ்வாய்க்கிழமை வேளையிலே கோடி அற்புத பதுவை அந்தோணியாரை நாடி செல்கிற ஒவ்வொரு மக்களுக்காக கோடி அற்புதரை இயேசுவினிடத்திலே பரிந்து பேசி அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்தரலாம். காணாமல் போன பொருட்களை தேடி கொடுப்பவர், இன்னும் வியாதியில் உள்ளவர்களை குணப்படுத்துபவர், இன்னும் திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்பவர், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கொடுப்பவர், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுப்பவர், குடும்பத்திலே பல்வேறு பிரச்சனைகள் மத்தியிலே கேஸ் என்று இருக்கிறது, இதையெல்லாம் நீ நல்ல தீர்வை கொடுக்கிறவராக இருக்கிறீர். இப்படி பல்வேறு அதிசயங்கள் அற்புதங்கள் செய்வதனால் தான் உம்மை கோடி அற்புதர் என்று மக்கள் அழைக்கிறார்கள். ஆம், கோடி அற்புதரை இயேசுவின் பரிந்து பேசி இந்த செவ்வாய்க்கிழமை வேளையில் அனைத்து மக்களுக்கும் உம்முடைய அனைத்து ஆற்றலையும் கொடுத்து இயேசுவினிடத்திலே பரிந்து பேசி எல்லா நன்மைகளையும் பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு தெய்வமே, இதோ சிறப்பாக இன்று பனிமய அன்னை திருவிழாவை கொண்டாடுகிறோம். அன்னை மரியாளை பேராலயத்திலே நேர்ந்தளித்த அந்த விழாவை கூட கொண்டாடுகிறோம். அன்னை மரியே, எங்களுக்காக இயேசுவினிடத்தில் பரிந்து பேசும் தாயே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், யாரிடம் நாங்கள் செல்லுவோம்? நீங்கள் தான் தாயே எங்களுக்கு அனைத்துமாக இருந்து இயேசுவினிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டும். அன்பு தெய்வமே, இதோ சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதியும், நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடும், மனதிலே நிம்மதியை கொடும், வாழ்வில் வருகிற எல்லா தடைகளையும் நீக்கிவிடும். சாத்தானுடைய அலைகழிப்புகள் இவர்களை அணுகாமல் இருக்கட்டும். பொல்லாருடைய வஞ்சக செயல்கள், பழி வாங்கக்கூடிய சூழ்ச்சியான செயல்கள் இவர்களை அணுகாமல் இருக்கட்டும். வேலை செய்ய இடங்களிலே சண்டை சச்சரவுகள், போட்டி பொறாமை இல்லாமல் அமைதியோடு சமாதானத்தில் ஒற்றுமோடு வாழ கிருபை செய்வீராக. பிள்ளைகளை ஆசீர்வதியும், இளம் பிள்ளைகளை ஆசீர்வதியும். திருமணமாகவில்லை, குழந்தை பாக்கியமில்லை, வேலை வாய்ப்பு இல்லை, கடன் தொல்லை என்று பல்வேறு பிரச்சனைகள் மத்தியிலே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசீர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.